அனைவருக்கும் வணக்கம். இது TNT. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஹைதராபாத் சிக்கன் dum biriyani எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம இந்த சிக்கன் பிரியாணி செய்யறதுக்கு என்னென்ன பொருள் எடுத்து வச்சிருக்கேன்னு பார்க்கலாம். நான் பார்த்தீங்கன்னா 1 kg chicken வாங்கி க்ளீன் பண்ணி மஞ்சள் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு 1/2 kg அளவுக்கு தான் நான் வந்து ரைஸ் எடுத்திருக்கேன். பாஸ்மதி ரைஸ் இந்தியா கேட் எடுத்திருக்கேன். நல்லா அதை ஒரு 1/2 an hour ஊற வச்சு வச்சிருக்கேன். இதுக்கு தேவையான பொருள் எல்லாம் வச்சிருக்கேன். கொத்தமல்லி, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் வச்சிருக்கேன். வாங்க தாளிக்கலாம். இப்போ இந்த சிக்கனை ஊற வைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு தயிர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50லேருந்து 75 ml அளவுக்கு நான் தயிர் எடுத்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி எடுத்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கிறேன். கரம் மசாலா பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். ஜீரகப்பொடி கொஞ்சமாக எடுத்துக்கிறேன், அது ஒரு 1/4 ஸ்பூன் எடுத்துக்கிறேன். பிரியாணி மசால் பவுடர் அது ஒரு அரை ஸ்பூனுக்கு எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கொத்தமல்லியை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம அப்படி நல்லா பிச்சு போட்டுடலாம். அதே மாதிரி புதினாவை பார்த்தீங்கன்னா வாஷ் பண்ணி வச்சதை நல்லா நல்லா ஒரு கை அளவுக்கு, ஒரு அரை கை அளவு எடுத்து நல்லா அதையும் பிச்சு போட்டுக்கிறேன். ஒரே ஒரு பச்சை மிளகாவை நல்லா தட்டி வச்சுருக்கேன். நான் தட்டி வச்ச அந்த பச்சை மிளகாயை அதில் சேர்த்துக்கிறேன். எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு இதில் சேர்த்து, உப்பு பார்த்தீங்கன்னா இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு நான் அதில் சேர்த்துக்கிறேன். இது கூடயே மிளகா பொடி, வெறும் மிளகா பொடி பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் கணக்கு தான் இது, அது சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம கையிலேயே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் நல்லா அது காரம் உரப்பெல்லாம் நல்லா உள்ளே இறங்கும். அதனால் நம்ம கையிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு, புதினா, கொத்தமல்லி, இந்த கரம் மசாலாஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆகி இது ஒரு 1/2 an hour to 3/4 மணி நேரம் நீங்கள் அழகாக ரெடி பண்ணிவிட்டு வெளியவோ இல்லை ஃப்ரிட்ஜ்லேயோ வச்சுட்டிங்கன்னா நமக்கு தாளிக்கும் போது பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக வெந்துடும். இப்போ நான் ஏன் இப்படி ஊற வைக்கிறேன்னா, நம்ம வந்து dum biriyani பண்ண போகிறோம் இல்லையா, ரைஸை தனியாக வேக வச்சு இதுக்கு மசாலா ரெடி பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம ரைஸ் வேக வச்ச அரை வேக்காடு ரைஸ் சேர்த்து பண்ண போகிறோம். அதனால் இதை நான் நல்லா மேஷ் பண்ணி ஊற வச்சுருக்கேன். இப்போ நம்ம பாஸ்மதி ரைஸ் வேக போகிறதுக்கு தண்ணி வந்து சூடு பண்ணியிருக்கோம். இப்போ இதில் ரைஸ் வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நான் கொஞ்சமாக ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேன். ஏன்னா ரைஸ் வெந்து வரும்போது ஒன்னோட ஒன்று ஒட்டாது. நம்ம வடித்து வச்சாலும் அது ஒட்டிடும் இல்லையா, ஒரு மாதிரி சாதம். அதை மாதிரி இல்லாமல் தனித்தனியாக நல்லா இருக்கும். அதுக்காக கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிறோம். இது கொதிச்ச உடனே ரைஸ் சேர்த்து தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம ஊற வச்ச அரிசியை தண்ணி வடிகட்டி சேர்த்துக்கலாம். அரிசி அரை வேக்காடு தான் வேகணும். சாதம் ரொம்ப வேக வச்சிடக்கூடாது, முக்கால் வேக்காடு கூட கொடுக்கக்கூடாது. ஏன்னா நம்ம மறுபடியும் எடுத்து இந்த briyani தொக்குல போட்டு ரெடி பண்ணுவோம் இல்லையா, அப்போ ரொம்ப குழஞ்சிரும். அதனால் அரை வேக்காடு பக்கத்துலேயே இருந்து கொதி வரும்போதே எடுத்துடணும். நல்லா அரிசி சேர்த்துட்டு நம்ம ஒரு வாட்டி கரண்டியில் மெதுவாக கிளறி விட்டுறணும். ரொம்ப பொறுமையாக தான் கிளறணும். இப்போ பார்த்திங்கன்னா இதுலேயே நான் பட்டை, சோம்பு, அன்னாச்சி பத்திரி இதெல்லாம் ரெண்டு ரெண்டு எடுத்து இதுலேயே நம்ம வேக வைக்கிற அரிசிலேயே சேர்த்துப்போம். ஏன்னா நல்லா அரிசி வந்து வரும்போது அந்த வாசனை வந்து நல்லாயிருக்கும். ரைஸ் பார்த்திங்கன்னா அரை வேக்காடு அளவுக்கு வந்துருச்சு. நல்லா வாசமும் வருது. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம இந்த ரைஸை இதில் வடிகட்டிடணும். உடனே வடிகட்டிடணும், இல்லைன்னா சோறு வந்து ஒரு மாதிரி சிக்கிரும், இல்லை குழஞ்சி போயிடும். அவ்வளோதான். நல்லா தண்ணி பார்த்திங்களா நல்லா வடிகட்டணும். நான் ஏற்கனவே ஒரு புளிக்கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போ ஒரு 2 ஸ்பூனுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். ஏன்னா இப்போ நம்ம வெங்காயம் வதக்க போகிறோம். வெங்காயம் தீயாத அளவுக்கு எனக்கு நல்லா பொரிஞ்சு வரணும். அதுக்காக தான் அந்த நெய் சேர்க்குறேன். நான் ஒரு கை அளவுக்கு வெங்காயத்தை, ஒரு கை வெங்காயம் மட்டும் எடுத்து போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா முருகலாக கிறிஸ்பியாக எடுத்துக்க போகிறேன். இது லாஸ்ட்டு, ஏன்னா மேலே வந்து நம்ம தம் போட்டுட்டு எல்லா ரைஸ் எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் மேலே வந்து இது சேர்க்கறதுக்காக. பார்த்திங்கன்னா நல்லா செவந்துருச்சு. நான் இப்போ தான் எடுத்துக்கிறேன். இப்போ இந்த briyani தாளிக்க இந்த வெங்காயம் வறுத்த எண்ணெயை தான் நான் வச்சுருக்கேன். வேணும்னா உங்களுக்கு குறைஞ்சதுன்னா வேணா ஒரு கரண்டி அளவுக்கு எடுத்து ஊற்றிக்கிங்க. இப்போ நான் தாளிக்க briyani மசாலா ஐட்டம்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதை இதில் சேர்த்துக்கிறேன். நான் 3 பெரிய வெங்காயம், பல்லாரி வெங்காயம் கணக்கில் எடுத்து நான் அறுத்துருக்கேன். ஒரு 4 பெரிய பச்சை மிளகாவை நீட்டு வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன்.
இதை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ஒரு பாதி வதங்கிருச்சு. இப்போ நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கிறேன். அதை நல்லா வதக்கி விட்டுருங்க. இது கூடயே நறுக்கி வச்ச 3 தக்காளி, இந்த 3 தக்காளியும் இதில் நான் சேர்த்துக்கிறேன். தக்காளி வதங்குறதுக்காக கொஞ்சமாக நான் உப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இப்போ நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவும் கொத்தமல்லியும் எடுத்திருக்கேன். இதை அப்படியே பிச்சு போட்டுடலாம். புதினாவை பிச்சு போட்டேன். இப்போ கொத்தமல்லியை நல்லா பிச்சு போட்டுருவோம். நல்லா கிண்டி விட்டுருங்க. இப்போ இந்த பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு என்னென்ன மசாலா சேர்க்கணுமோ ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். மஞ்சப்பொடி அரை ஸ்பூன், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள். ஏன் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன்னா ஏற்கனவே நம்ம சிக்கனில் வேற சேர்த்துருக்கோம் ஒரு அரை ஸ்பூன், அதனால ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். இதுவும் கரம் மசாலாவும் பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு தான் எடுக்கிறேன். ஏன்னா அந்த சிக்கனுமே சேர்த்துருக்கோம், அதனால பார்த்து இதுக்கும் அளவாக சேர்த்துக்கணும். briyani மசாலா ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். தனியா பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூட இன்னும் கொஞ்சமாக தயிர் ஒரு 50 ml அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஏன்னா சிக்கன் ரொம்ப நல்லா சாஃப்டாகிடும், அதுக்காக நம்ம இந்த தயிரை வந்து சேர்க்குறோம். நல்லா கிரேவி மாதிரி நல்லா வதங்கி வரணும் இது. இப்போ இதில் இந்த சிக்கனுக்கு ஏற்கனவே கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துருக்கோம் அதில். ஏன்னா அதில் கொஞ்சம் உரைக்கணுங்கிறதுனால சிக்கனுக்கும் ரைஸ்க்கும் சேர்த்தா மாதிரி உப்பு இதில் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கனை நானும் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே தான் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இந்த சிக்கனை நம்ம வதக்கி வச்ச அந்த மசாலா கலவையோட இதை சேர்த்துடலாம். சிக்கனை இதில் சேர்த்துக்கிறேன். நல்லா அந்த சிக்கன் தயிர் எல்லாம் ஊறி அந்த சாரோட இருக்கும், அதோட சேர்த்து தான் சேர்க்கணும். அப்போதான் அந்த மசாலா நல்லா ஒட்டி நமக்கு வந்து வதக்கும் போது டேஸ்டாக இருக்கும்.
சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அந்த சிக்கனோட நீச்சு வாடெல்லாம் வராது. நம்ம சேர்த்துருக்க இந்த ஸ்பைசஸ்லாம் பார்த்திங்கன்னா அதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக வாசமாக இருக்கும். நம்ம அது வதக்குறதுலேயே இருக்குது. நல்லா சிக்கன் நல்லா இதுலேயே முக்கால் வேக்காடு வந்துடணும் நம்ம வதக்குறதுலேயே. அந்த அளவு சிக்கன் வந்து வேகணும். இதை ஒரு 10 நிமிஷம் நம்ம அப்படியே மூடி வைப்போம். ஒரு 5 நிமிஷம் பெரிய தீயிலையும் அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் சிறுந்தீலையும் வைப்போம். வச்சு ஒரு 10 நிமிஷம் கழித்து மறுபடியும் நல்லா கிண்டி விடலாம். இப்போ ஒரு 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு தண்ணிலாம் எப்படி வந்துருக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு சொட்டு தண்ணி கூட சேர்க்கலை. அந்த சிக்கனு அந்த மசாலாவில் இருக்க தண்ணிங்களே வந்து இறங்கியிருக்கு நல்லா. இப்போ ஒரு வாட்டி ஒரு 5 நிமிஷம் கழித்து ஒரு வாட்டி நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ நம்ம அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் மூடி வைப்போம். இப்போ நமக்கு இன்னொரு 5-7 நிமிஷம் ஆயிடுச்சு. மறுபடியும் திறந்து பார்க்கலாம். திறந்து பார்த்தோம்னா பார்த்தீங்களா நீர் இன்னும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. நல்லா அரை வேக்காடு அளவுக்கு சிக்கனும் வெந்திருக்கு நல்லா மசாலாவோட சேர்ந்து. இந்த நேரம் உப்பு காரம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க. எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இன்னும் ஒன்று, இன்னும் கொஞ்சமாக நான் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஏன்னா இது நல்லா வெந்து வரணும். அதுக்காக நான் தண்ணி கொஞ்சம் ஒரு அரை கிளாஸ் தான் சேர்த்தேன், ரொம்ப சேர்க்கலை. மறுபடியும் இதை ஒரு 15 நிமிஷம் நல்லா கறி வேகிற அளவுக்கு நல்லா நம்ம மூடி வைக்கணும். பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா வற்றி வந்திருக்கு, தெரியுதுங்களா உங்களுக்கு? கிட்டத்தட்ட சிக்கனும் நல்லா வெந்திருக்கு, முக்கால்வாதி பதம் வெந்துருச்சு. நம்ம இந்த பதம் தான் கரெக்டாக இருக்கும். இந்த கிரேவி பார்த்தீங்கன்னா இதை மாதிரி தான் கிரேவியோட பக்குவம் வந்து இவ்வளோ தான் இருக்கணும். அப்போ தான் நமக்கு இந்த ரைஸ் மேலே போட்டு அந்த டம் போடும்போது கரெக்டாக இருக்கும். நல்லா முக்கால்வாதி பதத்துக்கு மேலேயே வந்துருச்சு சிக்கனு. நம்ம இப்போ கொஞ்சமாக அந்த பொரிச்சு வச்சோம்ல ஆனியன், இந்த பொரிச்ச ஆனியனை மேலே லைட்டாக தூவிட்டு இதை ஒரு தடவை நம்ம கிண்டி விட்டுறலாம். ஏன்னா இந்த வாசனை பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் ஆன அந்த வெங்காயத்தோட வாசனை பார்த்தீங்கன்னா இதோட மிக்ஸ் பண்ணும்போது இன்னும் டேஸ்ட்டாக இன்னும் மனம் வந்து அதிகமாக கொடுக்கும். இந்த ரைஸ் வடித்து வச்சுருக்கோம் இல்லையா, இதை நம்ம பொறுமையாக இதில் சேர்த்துக்கலாம். மேலே நல்லா ஈவனாக கொட்டியாச்சு. அப்படி லைட்டாக அதை வந்து அப்படியே ஒன்று போல் மெதுவாக அப்படியே ஈவனாக்கி விடுங்க. இதுக்கு மேலே நம்ம கொஞ்சமாக ஃபுட் கலர் பார்த்திங்கன்னா நான் ஆரஞ்சு கொஞ்சமாக சேர்க்குறேன். பிடிச்சிருந்தா சேருங்க, இல்லைன்னா வேண்டாம். எல்லோ ஃபுட் கலர் கொஞ்சம் சேர்க்குறேன்.
அதே மாதிரி வெங்காயம் வச்சு வச்சோம் இல்லையா, அந்த வெங்காயத்தை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அது கூடயே ஒரு அரை எலுமிச்சம்பழம் அளவுக்கு நான் இதை சேர்த்துக்கிறேன். மேலே அப்படியே புழிஞ்சு விட்டுக்கலாம். புழிஞ்சு விட்டுட்டு இப்போ நான் வந்து நெய் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மேலே வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இது மேலே கொஞ்சமாக புதினா இலையை பிச்சு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கலாம். பிச்சு போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அறுத்து போடுறத பிச்சு போட்டோம்னா அது வாசம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ இதை ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி வைக்கணும். இப்போ நம்ம briyani வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. நான் அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. நம்ம பிளேட்டில் எடுத்து பரிமாறிடலாம். அவ்வளோதான், Hyderabad chicken dum biryani ready ஆயிடுச்சு. நீங்கள் வந்து இதே மாதிரி பக்குவத்தில் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நான் இப்போ இது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்குறேன். அந்த மசாலாவோடு சேர்த்து அந்த கிரேவியை எடுத்துக்கிட்டு நம்ம சாப்பிடுவோம். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. அந்த நெய்யோட வாசனை, இந்த நம்ம வறுத்து போட்டிருக்கோம் இல்லையா வெங்காயம், இதோட ஸ்மெல்லு எல்லாம் சேர்ந்து நல்லா மணமாக இருக்குது. சிக்கனும் பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கு. நல்லா கொதிக்கிறதுனால என்னால் கை வைக்க முடியல. பார்த்திங்களா, கை வைக்கும் போது நல்லா பிச்சுக்கிட்டு வருது பாருங்க. இப்போ இதை சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு பார்க்க போகிறேன்.
ரொம்பவே அருமையாக வந்திருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக அதை செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.